இன்னைக்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. நம்ம இந்தியாவில் விநாயகர் சதுர்த்தி தினத்தை பயங்கரமா எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தினத்துல இதே நேரத்துல உலக அளவுல மற்ற நாடுகள் எல்லாருமே நரேந்திர மோடி இன்னைக்கு அவர் என்ன செய்ய போறாரு, என்ன செய்ய போறாரு, என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு எல்லாருமே நம்ம இந்தியாவையும் முக்கியமா நரேந்திர மோடி அவரை உற்று பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல நேத்துல இருந்து அமெரிக்க அதிபரான Trump தொடர்ந்து நம்ம இந்தியாவுக்கு, அதாவது மோடி அவருக்கு போன் போட்டு, போன் போட்டு நேரடியாக மோடி அவர்கிட்ட பேச முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு Trump. ஆனா நேரடியா நரேந்திர மோடி அவர்கள் Trump அவர்கிட்ட போன் வாயிலாக பேசாம, அதாவது Trump அவர் போடுறது நாடகம் தான், அந்த நாடகத்துக்கு நம்ம மசிஞ்சு கொடுத்துட கூடாது அப்படின்னு மோடி அவர்கள் நேத்துல இருந்து பல முறை Trump அவர்கள் போன் பண்ணி மோடி அவர்கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனாலுமே பேசாம அது எல்லாத்தையுமே தவிர்த்து கடைசியா இன்னைக்கு உலக அளவுல எல்லா நாடுகளுமே எதிர்பார்த்த அந்த விஷயத்த, அதாவது இந்தியாவுக்கு எது நடந்துடக்கூடாது அப்படின்னு உலக அளவுல எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதை தைரியமா இன்னைக்கு செஞ்சு நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா அதே போல நம்ம இந்தியாவை ஃபாலோ பண்ற எல்லா நாடுக்குமே இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இன்னைக்கு மோடி அவர்கள் நிகழ்த்தியிருக்காரு. இதனால Trump அவர் தற்போது மிகப்பெரிய மீள முடியாத மிகப்பெரிய சிக்கல்லையே அவர் வசமாக சிக்கியிருக்காரு. அதாவது இந்த மாத துவக்கத்துல தான் அமெரிக்க அதிபர் Trump நம்ம இந்தியாவுக்கு 25% வரியை ஃபர்ஸ்ட் அவர் விதிச்சு வரியை உயர்த்தியிருந்தாரு. இதனால நம்ம இந்தியாவில இருந்து போகக்கூடிய எல்லா பொருட்களுமே 25% வரியோடு தான் அமெரிக்காவுக்கு உள்ள போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்துச்சு. ஸோ அப்படி வரி போட்டா இந்தியா கண்டிப்பா அமெரிக்கா அவங்க இழுக்கிற இழுப்புக்கு வந்துருவாங்க, நம்ம நினைச்ச எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump அவரு தப்பான கணக்கு போட்டிருந்தாரு. ஆனா இந்த 25% வரி விதிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் அமெரிக்காவுக்கு பெருசா எந்த ஒரு பொருளையுமே நம்ம இந்தியா ஏற்றுமதி செய்ய விருப்பப்படலை, ஏற்றுமதியும் செய்யல. எல்லா ஏற்றுமதி பொருட்கள் எல்லாத்தையுமே அண்டை மாநிலங்கள், முக்கியமா நம்ம இந்தியா கூட யாரெல்லாம் மிகப்பெரிய அளவுல வர்த்தகம் வச்சுக்க விருப்பப்படுறாங்களோ அந்தந்த நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்ப வேண்டிய அந்த பொருட்களை நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அனுப்பி வச்சாரு. இதன் காரணமா ஃபர்ஸ்ட் அடி அமெரிக்கா அவங்க உள்நாட்டுக்கு உள்ள தேவையான பொருட்கள் எதுவுமே இந்தியாவில இருந்து வராதால பொருட்கள் எல்லாமே விலை உயரம், பொருட்கள் பற்றாக்குறை, இப்படி நிறைய சிக்கலை அடுத்தடுத்து அமெரிக்க மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க இந்த சூழ்நிலையில நேத்துல இருந்து அமெரிக்க அதிபர் Trump நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட போன் பண்ணி அவர் நேரடியாக பேச முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதி இன்னைக்கு தான் அந்த 50% விலை உயர்வு, விலை ஏற்றம் அமெரிக்கா நம்ம இந்தியா மேல இந்த 27ஆம் தேதி தான் கடைசி டெட்லைன் தேதியாக அறிவிச்சிருந்தாங்க. இன்னையில இருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய எல்லா பொருட்களுமே 50% வரியோடு தான் அமெரிக்காவுக்கு உள்ள போகும் நம்ம இந்திய பொருட்கள். ஸோ நம்ம இந்தியா மேல 50% வரியை அவர் விதிச்சிட்டாரு. ஆனாலுமே 50% வரியை விதிச்சிட்டா கண்டிப்பா பாதிக்கப்பட போறது நம்ம நாட்டு மக்கள் அப்படின்னு கண்டிப்பா Trump அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலுமே இப்படி செஞ்சா இந்தியா அவங்களுடைய இழுப்புக்கு வளைஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு Trump எதிர்பார்த்தாரு. ஆனா கொஞ்சம் துளி அளவு கூட நரேந்திர மோடி வளைஞ்சு கொடுக்காம அதுக்கு வேறு மாற்று பாதையை, வேற சந்தைய, இந்திய பொருட்கள் எல்லாத்தையுமே வேற நாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சு விற்கிற நடவடிக்கையை ஆல்ரெடி இப்பவே நம்ம இந்தியா துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால இந்த வரி ஏற்றம், வரி உயர்வை ரத்து பண்ணிடலாம், நீங்க பழையபடி அமெரிக்கா கூட வணிகம் செய்யுங்க, பழைய மாதிரியான டாரிஃப் டாக்ஸே இருக்கட்டும் அப்படின்னு நேத்துல இருந்து அமெரிக்க அதிபர் Trump Narendra Modi அவர்கிட்ட நேரடியாக போன் வாயிலாக பேசி சில சமரசம், சில ஒப்பந்தங்கள் போட்டுக்கிட்டு பழைய டாக்ஸை மீண்டும் அப்ளை பண்ணிக்கலாம், 25, 50 இது எல்லாமே வேண்டாம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் நரேந்திர மோடி அவர்கிட்ட பேசுறதுக்கு நேத்துல இருந்து அவர் போன் வாயிலாக, அதாவது இன்னைக்கு தான் இந்த 50% டாக்ஸ் வரி அப்ளை ஆகுது, அது நடக்கக்கூடாது, அது நடக்க வேண்டாம், பழையபடியே எல்லா வணிகம் வர்த்தகம் எல்லாமே அமெரிக்கா இந்தியா இரண்டு நாட்டுக்கும் இடையே சுமூகமா சமரசமாகவே இருக்கட்டும், இந்த டாக்ஸ் இந்த பிரச்சனை எல்லாமே வேண்டாம் அப்படின்னு நேத்துல இருந்து நரேந்திர மோடி அவர்கள் கிட்ட பேசுறதுக்காக Trump அவரு நிறைய வாட்டி ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் Trump அவர்கிட்ட பேச விருப்பப்படல. அவர்கிட்ட இருந்து கால் வந்தா வேலையா இருக்கேன், நான் இப்ப பேச முடியாது அப்படின்னு நிறைய மாற்று பதில்களை சொல்லி Trump அவருடைய போன் காலை கம்ப்ளீட்டா நரேந்திர மோடி அவர்கள் பேச நிராகரிச்சிருக்காரு. இது அமெரிக்க அதிபர் Trump அவர் சத்தியமா சுத்தமா எதிர்பார்க்கல. நம்ம மோடி அவர்கிட்ட பேச போறோம் அப்படின்னா உடனடியாக அவசர அவசரமாக வந்து பேசி இந்த விஷயத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாங்க. இந்த டாக்ஸ் பிரச்சனை எதுவுமே இல்லாம பழைய நிலைமைக்கு நம்ம இந்தியா அமெரிக்கா உறவு நல்லுறவு மேம்படும் அப்படின்னு தான் Trump அவர்கள் நினைச்சுக்கிட்டு அடுத்தடுத்து நிறைய வாட்டி ஃபோன் பண்ணி மோடி அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா மோடி அவர்கள் கடைசி வரைக்கும் பேசாதால இன்னைக்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதி இணையில இருந்து இந்தியா அமெரிக்கா இடையிலான அந்த வர்த்தக ஒப்பந்த வரி 50% உயரப்பட்டிருக்கு. இதனால முதல்ல பாதிக்கப்பட போறது நம்ம இந்தியா கிடையாது. ஏன்னா நம்ம இந்தியா மாற்று பாதையை தேர்வு பண்ணிட்டாங்க. ஆனா அமெரிக்க மக்கள் அவங்களுக்கு தான் அவங்க பயன்படுத்துற ஒவ்வொரு பொருட்களுமே இனிமேல் இதுக்கு முன்னாடி பயன்படுத்துறதுல இருந்து அதிகமா பொருட்கள் விலை உயர இருக்கு. ஸோ உலக நாடுகள் எல்லாருமே இந்த நாளை தான் இன்னைக்கு உத்து பார்த்து உற்று நோக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அமெரிக்கா பல நாடுகள் எல்லார்கிட்டையுமே ஏற்கனவே 50% வரியை அவங்க விதிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருமே கூட 50% வரியை வேற வழி இல்லாம அமெரிக்காவுக்கு கட்டிக்கிட்டு கடந்த சில நாட்களாக வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம இந்தியா கிட்ட நடக்க போற இந்த 50% வரி நடக்குமா நடக்காதா? Trump அவர்கள் இறங்கி வந்து பேசுவாரா? இந்தியா மீண்டும் பழைய ஒப்பந்தத்துக்கு உள்ள அமெரிக்கா கிட்ட போயிடுவாங்களா? என்ன நடக்க போகுது இந்த 27ஆம் தேதி? இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நல்லுறவு மேம்படுமா அப்படின்னு உலக அளவுல எல்லா நாடுமே இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லாருமே உத்து பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம இந்தியா, நீங்க 50% வரி என்ன, 100% வரியை கூட போட்டுக்கோங்க, நாங்க அதுக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்குற மாதிரி இல்ல, நீங்க பொருட்கள் வாங்காட்டி எங்களுக்கு என்ன வைக்கிறதுக்கு வேற இடம் இல்லையா அப்படின்னு அமெரிக்க அதிபர் Trump அவரே நேரடியாக நம்ம கிட்ட பேச வந்தாலும் அவர்கிட்ட பேசாம தவிர்த்து உங்க இஷ்டத்துக்கு நீங்க போங்க, எங்க வழியை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு Trump அவர் மூஞ்சில அடிச்ச மாதிரி அவர்கிட்ட பேசாம நரேந்திர மோடி அவர்கள் கம்ப்ளீட்டா நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் அவரு நிராகரிச்சிருக்காரு. இதனால Trump அவர்கள் என்ன செய்யறது அப்படின்னு அவர் அதிர்ச்சி அடைஞ்சு குழம்பி போயிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே உள்நாட்டுக்கு உள்ள மக்கள் எல்லாருமே Trump அவருக்கு எதிராக கிளம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா விவசாயிகள் எல்லாருமே Trump அவருக்கு எதிராக குரலை உயர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. பத்தாக்குறைக்கு எதிர்கட்சியினர்கள் அவங்களும் இந்தியாவை நீங்க பகைச்சிக்கிட்டது தவறு அப்படின்னு தொடர்ந்து Trump அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையை எப்படியாவது இன்னைக்கு 27ஆம் தேதி முடிவுக்கு கொண்டு வந்துடலாம், இந்தியா மேல வரி உயர்வு எதுவுமே கிடையாது, எல்லாத்தையுமே ரத்து பண்ணிடலாம், நரேந்திர மோடி அவர்கிட்ட பேசி எல்லாத்தையுமே பழையபடி சரிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு தான் Trump அவர்கள் மோடி அவர்கிட்ட பேசுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா மோடி அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, Trump நம்ம கிட்ட நடிக்கிறாரு, நடிச்சு மீண்டும் பழையபடி எல்லாத்தையுமே சரி செஞ்சிடலாம் அப்படின்னு Trump நம்ம கிட்ட பேசி அவங்களுடைய ஆதாயத்துக்காக தான் திரும்பவும் நம்ம கிட்ட இறங்கி Trump அவர் பேச வராரு அப்படின்னு தெள்ள தெளிவாக நரேந்திர மோடி அவர்கள் புரிஞ்சு வச்சிருக்காரு. அதனாலதான் நேத்துல இருந்து Trump அவரே இறங்கி பேச வந்தும் நேரடியாக பேச்சுவார்த்தையை தவிர்த்துட்டு நீங்க இன்னையிலிருந்து 50% வரியை தாராளமா போட்டுக்கங்க அப்படின்னு இன்னைக்கு மோடி அவர்கள் அவர் பாட்டுக்கு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட போயிட்டாரு. சோ இதனால அமெரிக்க அதிபர் Trump அவர் என்ன செய்யறது, அடுத்து என்ன பண்றது அப்படின்னு புரியாம மிகப்பெரிய சிக்கல்ல வசமாக சிக்கியிருக்காரு அமெரிக்க அதிபர் Trump. அதே போல அமெரிக்க மக்கள் எல்லாருமே தற்போது Trump அவர் மேல கோபமாக இருக்காங்க. இன்னைக்கு ஏதாவது மோடி அவர்கிட்ட பேசி சமரசம் பண்ணிட்டா மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுத்துடலாம் அப்படின்னு Trump அவர்கள் காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அது எதுவுமே நடக்காம போனதால Trump அடுத்தடுத்து மிகப்பெரிய சிக்கலை தான் அவர் சந்திக்க போறாரு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காரு. இந்தியா கிட்ட தேவையில்லாம பகைச்சுக்கிட்டா நிச்சயமா அவங்க கிட்ட அடுத்து தொடர்ந்து நல்லுறவு மேம்படுறது கஷ்டம்தான் அப்படிங்கிறதுல மட்டும் கண்டிப்பா மோடி அவர்கள் தெளிவா இருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலியமா தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ மோடி அவர்கள் எடுத்துக்க இந்த நடவடிக்கை சரிதானா? உங்க கருத்தை சொல்லுங்க.